Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல பக்கம் 34வது பக்கத்தில் இருக்கக்கூடிய சதா சத்ஸ்வரூபம் சிதானந்த ஸ்கந்தம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல், உபாசினி மகராஜ் அவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட பாடல். ரொம்ப அற்புதமான பாடல், பாபாக்கு ரொம்ப பிரீதியான பாடல். கற்றுப்போம் வாங்க. சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத்மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். ஜெய் சர்க்குருநாதா. பாபாவினுடைய இந்த மத்தியான ஆரத்தியில் ரொம்ப உயர்ந்ததான பாடல் உபாசினி மகராஜ் அவர்களால் சாயிநாத மகிம்னா சோஸ்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு அருள்பாமாலை. ஸோ இந்த பாடலை இப்போ நம்ம 9வது பாடலாக கற்றுக்க போகிறோம். 4 4 வரி அஷ்டகம் தான் இதுவும். ஸோ 4 4 வரிகளாக இருக்கும். நம்ம இன்ச்சு டு இன்ச்சாக நம்ம கற்றுப்போம். சாய்ராம். சதா சத்ஸ்வரூபம் சிதானந்தஸ்கந்தம் ஜகத் சம்பவஸ்தான சம்ஹாரஹேதும் ஸ்வபக்தீஞ்சயா மானுசம் தர்ஷயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். முதல்ல இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, எவர் ஒருவர் அண்ட சராசரங்களில் முழுமையானவரோ, எவர் யுகங்களில் எல்லா நிரந்தரமானவரோ, எவர் தூய பரபிரம்மமானவரோ, எவர் ஆதியிலிருந்து ஆக்கல் காத்தல் அழித்தல் என்ற முத்தொழிலில் காத்தாவோ, அவர் மனித உருவில் அவதரித்து தன் அடியவர்களின் பிரார்த்தனைகளுக்கு கருணையும் அருள் தருபவரோ, அந்த சாயிநாதருக்கு என் சாஷ்டாங்க நமஸ்காரங்கள் அப்படின்றத அர்த்தம். இப்போ இதை இன்ச்சு டு இன்ச்சா நம்ம கற்றுப்போம். சதா சஸ்வரூபம் சிதானந்த கந்தம். சதா சஸ்வரூபம் சிதானந்த கந்தம் ஜகத் சம்பவஸ்தான ஜகத் சம்பவஸ்தான ஜகத் சம்பவஸ்தான. இங்கே சம்பக்கு பக்கத்தில் வே இருக்கா, அந்த வேவை அப்படியே கட் பண்ணி இஸ்ஸு பக்கத்தில் சேருங்க. ஸோ ஜகத் சம்பவஸ்தான சம்ஹார ஹேத்தும் சம்ஹார ஹேத்தும். இங்கே ஹே அப்படின்னு சொல்றதுல தூ இடையில சேர்க்கணும், ஹேத்தும். அடுத்து சோபக்தீஞ்சயா சோபக்தீஞ்சயா மானுஷம் தரிசயந்தம் மானுஷம் தரிசயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம்.
சதா சத்ஸ்வரூபம், அண்ட சராசரம்னு அர்த்தம். சிதானந்த கந்தம், அந்த பரபிரம்மம்னு அர்த்தம். ஜெகத் சம்பவஸ்தான சம்ஹாரகேத்தும், அதாவது யாரு ஆதியிலேருந்து அழித்தல் காத்தல் அழித்தல்னு சொல்கிறோம் இல்லையா, அது இந்த முத்தொழிலும் செய்யக்கூடியவர். ஸோ சதா சத்ஸ்வரூபம் சிதானந்த கந்தம் ஜகத் சம்பவஸ்திரான சம்ஹாரஹேத்தும் ஸ்வபக்தீஞ்சயா மானுசம் தர்ஷயந்த நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சதா சஸ்வரூபம் சிதானந்த கந்தம் ஜகத் சம்பவஸ்தான சம்ஹார ஹேத்தும் ஸ்வபக்தீஞ்சயா மானுசம் தர்ஷயந்தம் நமாமேஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சதா சத்ஸ்வரூபம் சிதானந்தகந்தம் ஜகத் சம்பவஸ்தான சம்ஹாரஹேத்தும் ஸ்வபக்தீஞ்சயா மானுசம் தர்ஷயந்த நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். பவத்வாந்த வித்வம்சமார்த்தாண்டமீட்யம் மனோவாகதீதம் முனிர்த்தியானகம்யம் ஜகத்வியாபகம் நிர்மலம் நிர்குணந்த்வாம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம் அப்படின்னா, சூரிய ஒளியை கண்டு இருள் விலகி ஓடுவதைப் போல எங்கள் மனம் சொல் வாக்கிலுள்ள அறியாமை இருள் விலகி ஓட மாயையின் பிடியிலிருந்து தப்பி தூய சச்சிதானந்த நிலையை அடைய சத்குரு சாயிநாதரை அடிபணிந்து வணங்குவோம் அப்படின்றது தமிழ் அர்த்தம். இப்போ பவத்வாந்த வித்வம்ச, பவத்வாந்த வித்வம்ச மார்த்தாண்ட மீட்யம், பவத்வாந்த வித்வம்ச மார்த்தாண்ட மீட்யம் மனோவாகதீதம் முனிர்த்தியான கம்யம் ஜகத் வியாபகம் நிர்மலம் நிர்குணத்வாம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். நான் என்ன படிக்கிறேன்றதை முதல்ல அப்சர்வ் பண்ணணும். பவத்வாந்த வித்வம்ச, அதாவது எழுத்துக்கள்லாம் வாக்கில் வந்துட்டா போதும், பாடும்போது ஈஸியாக வந்துடும். பவத்வாந்த வித்வம்ச மார்த்தாண்ட மீட்யம் மனோவாக தீத்தம் முனிர்த்தியான கம்யம் ஜகத்வியாபகம் நிர்மலம் நிர்குணத்வாம் நிர்குணத்வாம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம்.
பவத்வாந்த வித்வம்சமார்த்தாண்டமீட்யம் மனோவாகதீதம் முனிர்த்தியானகம்யம் ஜகத்வியாபகம் நிர்மலம் நிர்குணந்த்வாம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். பவாம்போதிமக்னாதிதானாம் ஜனானாம் ஸ்வபாதாச்ரதானாம் ஸ்வபக்தி பிரயாணாம் சமுத்ரானந்தம் கலௌ சம்பவந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். இப்போ இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, உங்களை நம்பியவர்களையும் உங்கள் திருவடிகளில் அடைக்கலம் புகுந்தவர்களையும் இந்த கலியுக சிக்கல்களில் சிக்கி வாழ்க்கை கடலில் மூழ்கி சித்திரவதை அனுபவிப்பவர்களையும் ரட்சிக்கும் கலியுக கடவுளே சத்குரு சாயிநாதா, உங்கள் திருவடிகளை பணிந்து வணங்குகிறோம் அப்படின்றது அர்த்தம். பவாம் போதி பவாம் போதி மக்னார்தினான் மக்னார் மக்னார் தி தானாம் ஜனானாம். பவாம் போதி மக்னார்தி தானாம் ஜனானாம். பவாம் போதி மக்னார்தி தானாம் ஜனானாம். சொபாதா சொபாதா ஸ்ரதானாம் ஸ்ரீதானாம் ஸ்வபக்தி பிரயாணாம் ஸ்வபக்தி பிரயாணாம் ஸ்வபக்தி பிரயாணாம். சமுத்ரானாந்தம் சமுத்தாரணார்த்தம் சமுத்ராணார்த்தம் கலௌ கலௌ சம்பவந்தம் கலௌ சம்பவந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். பவாம் போதி மக்னார்திதானாம் ஜனானாம் ஸ்வபாதா ஸ்ரதானாம் ஸ்வபக்தி பிரயாணாம் சமுத்ரா ரணார்த்தம் கலௌ சம்பவந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். பவாம்போதிமக்னாதிதானாம் ஜனானாம் ஸ்வபாதாச்ரதானாம் ஸ்வபக்தி பிரயாணாம் சமுத்ரானர்த்தம் கல்லவோ சம்பவந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். இது பாட பாட தான் வரும், சில வார்த்தைகள் வாக்கில் வராது, பழக பழக வந்துடும். அடுத்ததா சதா நிம்ப விருட்சஸ்ய மூலாதிவாசாத் சுதாத்ராத்வினம் திக்தமப்ய பிரியந்தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, சத்குரு சாயிநாதா, நீங்கள் அமர்ந்ததினால் கசப்பான வேப்பமரம் உங்கள் அருளால் தன் கசப்பான குணத்தை விட்டுவிட்டு சுவையான அமிர்தத்தை கசியும் விருட்சமாக மாறிக்கொண்டது. விருட்சம்னா மரம்னு அர்த்தம். அது பக்தர்களின் விருப்பங்களை ஈடேற்றுவதில் கற்பக விருட்சத்தை விட உயர்ந்து நிற்கிறது. சத்குரு சாயிநாதா, உங்கள் திருவடிகளை பணிந்து வணங்குகிறோம் அப்படின்றது அர்த்தம். சதா நிம்ப, சதா நிம்ப, நிம்ப அப்படின்னாலே வேப்ப மரம்னு அர்த்தம். சதா நிம்ப விருட்சஸ்ய, விருட்சஸ்னா மரம்னு அர்த்தம். சதா நிம்ப விருட்சஸ்ய மூலாதி வாசாத், சதா நிம்ப விருட்சஸ்ய மூலாதி வாசாத். சுதாத்ராத்வினம் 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 திக்தம பிய பிரியந்தம் திக்தம பிய பிரியந்தம் திக்தம பிய பிரியந்தம் தரும் கல்ப விருக்ஷாதிகம் சாதயந்தம் தரும் கல்ப விருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். திரும்பவும் சதா நிம்ப விருட்சஸ்ய மூலாதி வாசாத் சுதாஸ்திராத்மினம் சுதாஸ்திராத்மினம் இஸ் வருது பார்த்தீங்களா, அது லைட்டாக மறையும். ஸோ சுதாஸ்திராத்மினம் திக்தம பிய பிரியந்தம், அது பாடும் பொழுது ஜாயிண்ட் ஆகிடும் எல்லா வரிகளுமே, அப்போ ஈஸியாக போயிடும். திக்தம ய பிரியந்தம் தரும் கல்ப விருக்ஷாதிகம் சதாயந்தம்னு சொல்லலாம், சாதயந்தம்னு சொல்லலாம். நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம் சதாயந்தம்னு கூட சொல்லலாம். இந்த தரும் கல்ப விருக்ஷாதிகம் சதாயந்தம்னு கூட சொல்லலாம். நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அதாவது சில வார்த்தைகள் வந்து ச பக்கத்தில் சா போட்ட மாதிரி வரும். என்ன சொல்கிறது அப்படின்னா, ஆரத்தி சாயி பாபா சௌக்கிய தத்தார ஜீவா தாத்தார அப்படின்னு இருக்கும், அது தத்தார அப்படின்ற மாதிரி பாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வார்த்தைகளுடைய உச்சரிப்பு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டேஷன் வரதான் செய்யும். எழுத்துக்களுக்கும் அந்த பாடுறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அதை நம்ம கவனமாக இந்த உச்சரிப்பை ஒழுங்காக கற்றுக்கிட்டோம்னாலே அந்த வரிகளை நம்ம கோத்து பாட ஆரம்பிக்கலாம். சதா நிம்ப விருட்சஸ்ய மூலாதிவாசாத் சுதாத்ராத்மினம் திக்தமப்ய பிரியந்தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சதாயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். மேலே இருக்கிற இந்த தரும் கல்ப விருக்ஷாதிகம் சாதயந்தம் சாதயந்தம்னு கூட பாடும், அந்த வரிகளில் வரும். ஆனால் இங்கே சதாயந்தம்னு இருக்கு, குழப்பிக்க வேண்டாம். பாடும் பொழுது சாதயந்தம்னு கூட பாடலாம், ஒன்றும் தப்பே இல்லை.
சதா நிம்ப விருட்சஸ்ய மூலாதிவாசாத் சுதாத்ராத்பினம் திக்தமப்யப்ரியந்தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சதா கல்பவ்ருட்சஸ்ய தஸ்யாதிமூலே பவத்பாவபுத்யா சபர்யாதி சேவாம் நிர்ணாம் குருவதாம் புக்திமுக்தி பிரதந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, உங்களுக்கு பணிந்து சேவை செய்யும் அடியவர்களுக்கு வேப்ப மரத்தடியில் அமர்ந்து கற்பக விருட்சமாக உலகியல் பொருட்களை வழங்கியும் ஆன்மீக நாட்டத்தையும் பூர்த்தி செய்தும் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய அருள்கிறீர்கள். சத்குரு சாயிநாதா, உங்கள் திருவடிகளை பணிந்து வணங்குகிறோம் அப்படின்றது அர்த்தம். சதா கல்ப விருட்சஸ்ய தஸ்யாதி மூலே, சச்சரிதத்தில் இந்த வரி 4 வரி இருக்கும். சதா கல்ப விருட்சஸ்ய தஸ்யாதி மூலே, சதா கல்ப விருட்சஸ்ய தஸ்யாதி மூலே பவத்பாவ புத்யா, பவத்பாவ புத்யா சபர்யாதி சேவாம், பவத்பாவ புத்யா சபர்யாதி சேவாம் நிர்ணாம் குருவதாம், நிர்ணாம் குருவதாம் புக்தி முக்தி பிரதந்தம் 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 நிர்ணாம் குருவதாம் புக்தி முக்தி பிரதந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சதா கல்பவ்ருட்சஸ்ய தஸ்யாதிமூலே பவத்பாவபுத்யா சபர்யாதி சேவாம் நிர்ணாம் குருவதாம் புக்தி முக்தி பிரதந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அநேகாஸ்ரதாதர்க்யலீலாவிலாசை சமாவிக்ஸ்ருதேசான பாஸ்வத் பிரபாவம் அஹம் பாவம் ஹீனம் பிரசன்னாத்மபாவம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, உங்கள் அளவில்லா அற்புத லீலைகளை ஆழங்கான இயலாதது, தர்க்க நியாய வாதங்களுக்கு அப்பாற்பட்டது. பக்தர்கள் உணர்ந்து கொள்ள இயலாவிடினும் அதை பக்தர்கள் நலனுக்காக நீங்கள் நிகழ்த்துகிறீர்கள். எனினும் இந்த தெய்வீக மகிமை பெருமைகளுக்கு தொடர்பே இல்லாத மாதிரி எளிமையாக கடைபிடிக்கும் சத்குரு சாயிநாதா, எளிமையை கடைபிடிக்கிறாராம் சுவாமி. சத்குரு சாயிநாதா, உங்கள் திருவடிகளை பணிந்து வணங்குகிறோம் அப்படின்றது அர்த்தம்.
அநேகா ஸ்ரதா தர்க்க, அநேகா ஸ்ருதா தர்க்க லீலா விலாசை, அநேகா ஸ்ருதா தர்க்க லீலா விலாசை, அநேகா ஸ்ரதா தர்க்க லீலா விலாசை சமா விஸ்ருதேசான, சமா விஸ்ரு தேசான பாஸ்வத் பிரபாவம், சமா விஸ்ரு தேசான பாஸ்வத் பிரபாவம் அநேகாஸ்ரதாதர்க்கலீலா விலாசை சமாவிக்ஸ்ருதேசான பாஸ்வத் பிரபாவம் அகம்பாவஹீனம் பிரசன்னாத்மபாவம், அகம்பாவஹீனம் பிரசன்னாத்மபாவம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அநேகாஸ்ரதாதர்க்கலீலா விலாசை சமாவிக்ஸ்ருதேசான பாஸ்வத் பிரபாவம் அகம்பாவம் ஹீனம் பிரசன்னாத்மபாவம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சதாம் விஸ்ரமாராமமேவாபிராமம் சதா சஜ்ஜனை சம்ஸ்துதும் சன்னமத்பி ஜனாமோததம் பக்தபத்ர பிரதந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அளவில்லா பேரானந்தத்தையும் பேரருளையும் வாரி வழங்கும் வள்ளல் பெருமானே, தூய பக்தியுடன் நம்பியவர்களை கட்டி இழுத்து அடைக்கலம் தந்து அவர்களின் நலனுக்கு தன்னையே அர்ப்பணிக்கும் சத்குரு சாயிநாதா, உங்கள் திருவடியை பணிந்து வணங்குகிறோம் அப்படின்றது அர்த்தம். இப்போ சதாம் விஸ்ரமா, சதாம் விஸ்ரமா ராமா, திரும்பவும் ராமா வருதா? சதாம் விஸ்ரமா ராம. இங்கே என்னன்னா சதா விஸ்ரமா பக்கத்தில் ராமா, ரமா ராமா, ரமா ராமா, சதாம் விஸ்ரமா ராம மேவா பிராமம், சதாம் விஸ்ரமா ராமமேவாபிராமம், சதாம் விஸ்ரமா ராமமேவாபிராமம், சதா சஜ்ஜனை, சதா சஜ்ஜனை சம்ஸ்துதம் சன்னமத்பி, சம்ஸ்தூதம் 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 சன்னமத்பி சன்னமத்பி சதாம் விஸ்ரமாராமமேவாபிராமம் சதா சஜ்ஜனை சம்ஸ்துதம் சம்ஸ்துதம் சன்னமத்பி சதாம் விஸ்ரமாராமமேவாபிராமம் சதா சஜ்ஜனை சம்ஸ்துதம் சன்னமத்பி.
ஜனா மோததம், ஜனா மோததம் பக்த பத்ர பிரதந்தம், பக்த பத்ர பிரதந்தம், பக்த பத்ர பக்த பத்ர பிரதந்தம் ஜனா மோததம் பக்த பத்ர பிரதந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சதாம் விஸ்ரமாராமமேவாபிராமம் சதா சஜ்ஜனை சஸ்துதும் சன்னமத்பி ஜனாமோததம் பக்தபத்ர பிரதந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அஜன்மாத்யமேகம் பரபிரம்ம சாட்சாத் சவ்யம் சம்பவஸ்ராமமேவாவதீர்ணம் பவர்தர்ஷனாத் ஸ்வம்புநீத பிரபோகம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். இதுக்கு என்னன்னா, ஆதி மூலமான பரம்பொருளே, இந்த பிரபஞ்சத்தின் எல்லா ஜீவராசிகளையும் படைத்து ராமனாக தன்னை அவதரித்து கொண்ட தெய்வமே, உன் தரிசனம் பெற்றதால் என் பிறவி தூய்மை அடைந்தது. சத்குரு சாயிநாதா, உங்கள் திருவடிகளை பணிந்து வணங்குகிறேன் அப்படின்றது அர்த்தம். அஜன்மாத்ய மேகம், அஜன்மாத்ய மேகம் பரபிரம்ம சாட்சாத், பரம் பிரம்ம சாட்சாத், அஜன்மாத்யமேகம் பரபிரம்ம சாட்சாத் சவ்யம் சவ்யம் சம்பவம் ராம மேவா பதீர்ணம். சவ்யம் அதாவது சுயம்புன்னு அர்த்தம். சவ்யம் சம்பவம், சவ்யம் சம்பவம் ராம மேவா பதீர்ணம். அஜன்மாத்யமேகம் பரபிரம்ம சாட்சாத் சவ்யம் சம்பவஸ்ராவமேவாவதீர்ணம். அஜன்மாத்யமேகம் பரபிரம்ம சாட்சாத் சவ்யம் சம்பவஸ்ராமமேவாவதீர்ணம். பவத் தர்ஷனாத், பவத் தர்ஷனாத் சம்புனீத பிரபோகம், சம்புனீத பிரபோகம், சம்புனீத பிரபோகம், பவத் தர்ஷனாத் சம்புனீத பிரபோகம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அஜன்மாத்யமேகம் பரபிரம்ம சாட்சாத் சவ்யம் சம்பவஸ்ராவமேவாவதீர்ணம் பவர் தர்ஷனாத் சம்புனீத பிரபோகம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அவ்வளோதாங்க. இது 10வது பாட்டு. இது 10வது, இதோட ஜாயிண்ட் ஆகிறது தான். ஆனால் நான் 10வதாக மாற்றிருக்கேன், ஏன்னா நீங்கள் குழப்பிக்க கூடாதுங்கிறதுக்காக. ஸோ இது நாளைக்கு கற்றுக்க போகிறோம், சரிங்களா? இதுக்கு முன்னாடி இந்த 8 வரைக்கும் இப்போ நம்ம திரும்ப ஃபஸ்ட்லேருந்து பாட போகிறோம். சாய்ராம்.
சதா சத்ஸ்வரூபம் சிதானந்தஸ்கந்தம் ஜகத்சம்பவஸ்தான சம்ஹாரஹேதும் சம்பக்தீஞ்ச யா மானசம் தர்ஷயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். பவத்வாந்தவித்வம்சமார்த்தாண்டமீட்யம் மனோவாகதீதம் முனிர்த்யானகம்யம் ஜகத்வியாபகம் நிர்மலம் நிர்குணந்த்வாம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். பவாம்போதிமக்னார்திதானாம் ஜனானாம் ஸ்வபாதாஸ்ரதானாம் ஸ்வபக்திப்ரயாணாம் சமுத்ரானதௌ கல்லவௌ சௌ பவந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சதா நிம்பவ்ருட்சஸ்ய மூலாதிவாசாத் சுதாத்ராத்மினம் திக்தமப்யப்ரியந்தம் தரும் கல்பவ்ருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சதா கல்பவ்ருட்சஸ்ய தஸ்யாதிமூலே பவேத்பாவபுத்யா சபர்யாதி சேவாம் நிர்ணாம் குருவதாம் புக்திமுக்தி பிரதந்த நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அநேகாச்ரதாதர்க்யலீலாவிலாசை சமாவிக்ஸ்ருதேசான பாஸ்வத் பிரபாவம் அஹம் பாவம் ஹீனம் பிரசன்னாத்மபாவம் நமாமீஸ்வரம் சத்குரு சாயிநாதம். சதாம் விஸ்ரமாராமமேவாபிராமம் சதா சஜ்ஜனை சப்ஸ்துதும் சன்னமத்பி ஜனாமோததம் பக்தபத்ர பிரதந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அஜன்மாத்யமேகம் பரபிரம்ம சாட்சாத் சவ்யம் சம்பவஸ்ராவமேவாவதீர்ணம் பவதர்சனாத் சம்புனீத பிரபோகம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அவ்வளோதாங்க. இது பாபாவுடைய சாயிநாத மகிம்னா சோஸ்திரம். உபாசினி மகராஜால எழுதப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். பாபாவுடைய மத்தியான ஆரத்தியில் இந்த பாடல் சேர்க்கப்பட்டிருக்கு. இது 9வது பாடல். அடுத்து 10வது வந்து ஸ்தோத்திரம் மாதிரி இருக்கும், மந்திரங்களாக இருக்கும், பாடலாக வராது. ஸ்ரீ சாயி சே கிருபா நிதே அகிலகிரிணாம் சர்வார்த்த சித்தி பிரத யஸ்மத் பாதரஜ பிரபாவ முதலம் தாதாபிவக்யாச்சமஹ சத்வக்யாச்சரணம் கிருதாஞ்சலிபுட சம்பிராமிதோஸ்மி பிரபோ ஸ்ரீம சாயி பரேச பாத கமலான் நானியம் சரண்யம் மம. அப்படிதான் இந்த இது வந்து ஒரு மந்திரமாக ரூபமாக வரும். ஸோ அதனால் இது வந்து நாளைக்கு, சரிங்களா? இது நாளைக்கு.
10வது பாட்டு. இந்த 10வது பாட்டோட மத்தியான ஆரத்தி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். சரிங்களா? மொத்தமாக வந்து 10வது பாட்டோட மத்தியான கால ஆரத்தி முடிஞ்சிரும். ஸோ இன்னைக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது 9வது பாடல். இங்கே வந்து 2வது வரியில் ஜெகத் சம்பவஸ்தான சம்ஹார ஹேம்னு இருக்கும். அந்த தூவை சேர்த்து ஹேதும் அப்படின்றத சேர்த்துக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க, யாரும் மறந்துட வேண்டாம். சொல்லி கொடுத்த பிரகாரமாக பாடிக்கிங்க. சாய்ராம். எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கிறதுனால தொண்டை கொஞ்சம் சரியில்லை, அதை யாரும் தவற எடுத்துக்க வேண்டாம். ஆனாலும் வார்த்தைகளை குருநாதர் கொடுத்துருக்கார், அதை காதார கேட்டு பயன்பெறுங்க. இந்த பாபாவுடைய மத்தியான ஆரத்தில் 9வது பாடலை நல்லபடியாக கற்றுக்குங்க. ஓம் சாய்ராம்.